சட்டப்பேரவை நடவடிக்கையில் பங்கேற்க அதிமுக உறுப்பினர்களுக்கு இன்று ஒருநாள் தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பேரவையில் கலவரத்தை ஏற்படுத்த அதிமுகவினர் முயற்சிப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கடந்த இருபதாம் தேதி தொடங்கியது முதல் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தை கண்டித்து அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து பேரவைக்கு வந்தனர். மேலும் கடும் அமளியில் ஈடுபட்டு இருந்து வெளிநடப்பு செய்தனர். இந்நிலையில் இன்று சட்டப்பேரவை கூட்டம் தொடங்கியவுடன் அதிமுகவினர் கள்ளக்குறிச்சி நிகழ்வு குறித்து கேள்வி எழுப்பி அமளியில் ஈடுபட்டனர். இதனால் அமளியில் ஈடுபட்ட அதிமுகவினர் அவையிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். மேலும் அவையை அவமதிக்கும் வகையில் செயல்பட்டதால் அவை நடவடிக்கையில் பங்கேற்க அதிமுக உறுப்பினர்களுக்கு இன்று தடை விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சட்டப்பேரவையில் அதிமுகவினரின் நடவடிக்கை குறித்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் இதுவரை அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகளை பட்டியலிட்டார். ஆனால் அதிமுகவினர் அவையிலிருந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு பதிலாக அமளியில் ஈடுபடுவதையே நோக்கமாக கொண்டு செயல்படுகிறார்கள் என கூறினார். மீண்டும் மீண்டும் கலவரத்தை உருவாக்கும் முயற்சியில் அதிமுக ஈடுபடுகிறது என்றும் அவர் குற்றம் சாட்டினார்.
மானிய கோரிக்கை விவாதம் நடைபெறுகிறது எதிர்க்கட்சி, அதுவும் பிரதான எதிர்க்கட்சி அதிமுக இருக்க வேண்டும். எனவே மறுபரிசீலனை செய்து இதை சரி செய்ய வேண்டும் என்று நான் உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோள் வைத்தேன். ஆனால் அதற்கு பிறகும் அதையும் ஏற்றுக்கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் வந்து ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு இந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். கேள்வி நேரம் பதில் நேரம் முடிந்ததும் கள்ளக்குறிச்சி பிரச்சனை பற்றி தான் விவாதிக்கப் போகிறோம் என்று சபாநாயகர் அவர்களும் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லியும் அதையும் மீறி அவர்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு அந்த பணியை செய்து முடித்திருக்கிறார்கள்.
தனக்கு எதிரான வழக்கை நடுவண் புலனாய்வுத்துறை விசாரிக்க கூடாது என தடை வாங்கிய எடப்பாடி பழனிசாமி இப்போது நடுவண் புலனாய்வுத்துறை விசாரணை கோருவது ஏன் என்றும் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து விதி நூற்று பத்தின் கீழ் அறிக்கை ஒன்றை வாசித்த அவர் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதில் அரசு கவனம் செலுத்துவதாக கூறினார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்குள் அனைத்து துறைகளிலும் நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்கு பணியிடங்கள் நிரப்பப்படும் என்றும் மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.